ஜெயிக்க வேண்டிய மேட்சை தோற்பது எப்படி? இந்த மாதிரி விஷயத்த sri lanka கிட்ட இருந்து தாங்க வந்து கத்துக்கணும். அப்படிதான் இன்னைக்கு நடந்த Sri Lanka vs New Zealand T20 match வந்து ஆயிப்போச்சு. இன்னைக்கு மேட்ச்ல sri lanka டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. எப்பா என்னதான் பண்ண போறாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. இன்னைக்கு நியூசிலாந்துல ராபின்சனும் ரச்சின் ரவீந்திராவும் தான் ஓப்பனிங்ல வந்து கிளம்பிறாங்க. பினுரா பெர்னாண்டோ இருந்துகிட்டு நான் எப்படி விக்கெட் எடுக்கிறேன்னு பாருங்கன்னு ஒரே ஓவர்ல ராபின்சன், ரச்சின் ரவீந்திரா 2 விக்கெட் எடுத்து பட்டாய கிளப்பிட்டாருங்க. அதுக்கப்புறம் மத்தீசா பத்திரனா இருந்துகிட்டு நானும் சாப்மனோட விக்கெட் எடுப்பேன்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் வந்து விக்கெட் எடுத்தாரு. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஹசரங்கா, நீங்க மட்டும் விக்கெட் எடுத்துட்டே இருப்பீங்க, நான் மட்டும் சும்மா பார்த்துட்டு நிக்கணுமா, நானும் விக்கெட் எடுப்பேன்ப்பான்னு சொல்லி அவரும் ஒரே ஓவர்ல 2 விக்கெட் எடுத்து அசத்திட்டாரு. சரிப்பா ஒரு பக்கம் விக்கெட் போயிட்டே இருக்குல்ல, sri lanka எப்படி ரன்னை கண்ட்ரோல் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கும் போது அப்பதாங்க sri lanka வுக்கு ஏமானா டேரி மிச்சலும் மைக்கேல் பிராஸ்வெலும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. 2 பேருமே பயங்கர அதிரடியா வந்து விளையாண்டு ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாங்க. என்னப்பா இவங்களோட பார்ட்னர்ஷிப் இப்படியே போச்சு அப்படின்னா நியூசிலாந்து நல்ல ஒரு ஸ்கோரை எடுத்துருவாங்களே அப்படின்னு தான் நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அப்பதான் தீக்ஷனா வந்து நான் எப்படி விக்கெட் எடுக்கிறேன்னு பாருங்கன்னு சொல்லி ஒரே ஓவர்ல 2 விக்கெட்டை வந்து எடுத்தாரு. ஸோ இதனால நியூசிலாந்து வந்து பாத்தீங்கன்னா 20 ஓவர் முடிவுல 172 ரன் வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் sri lanka பேட்டிங் பண்ணும்போது நல்லா தாங்க வந்து ஆரம்பிச்சாங்க. குசால் மெண்டிஸும் பத்தும் நிசங்காவும் பார்ட்னர்ஷிப்பை போட்டாங்க பாருங்க, சும்மா வேற லெவல் பார்ட்னர்ஷிப்ங்க. 13 ஓவர்லேயே sri lanka 120 ரன் வந்து எடுத்தாங்க. ஆனா நியூசிலாந்துனால ஒரு விக்கெட் கூட எடுக்க முடியாம திணறிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தவனே அப்ப இருந்த நிலைமைக்கு நம்ம ஈஸியா வந்து சொல்லியிருக்கலாம், இந்த மேட்சை sri lanka தான்ப்பா ஜெயிப்பாங்க, வேற லெவல் பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அப்பதாங்க sri lanka கேமனா ஜேக்கப் டஃபி வந்தாரு. வந்த மனுஷன், நீங்க எல்லாம் ஒரு ஓவர்ல 2 விக்கெட் தானே எடுப்பீங்க, நான் எப்படி ஒரே ஓவர்ல 3 விக்கெட் எடுக்கிறோம் பாருங்கன்னு மனுஷன் வந்தவுடனே குசால் மெண்டிஸோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் என்ன நினைச்சாரோ தெரியல, அதே ஓவர்ல குசால் பெரரா கமிட்டி மெண்டிஸ்ன்னு சொல்லி அடுத்தடுத்து 3 விக்கெட் எடுத்தாரு. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, பவுலிங்ல தான் இவர் பட்டை கிளப்பினார்னு பார்த்தா இன்னொரு பக்கம் விக்கெட் கீப்பரு எல்லா கேட்சையும் நான் பறந்து பறந்து பிடிப்பேன் அப்படின்னு இந்த 3 விக்கெட்டையுமே இவங்க 2 பேரும் சேர்ந்து தாங்க வந்து எடுத்தாங்க. ஆனா என்னதான் வந்து ஒரு பக்கம் விக்கெட் போயிட்டு இருந்தாலும் பத்தும் நிசங்கா மட்டும் நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. 90 ரன் எடுத்தாரு மனுஷன். இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, இவர் இதே மாதிரியே விளையாண்டாரு, கண்டிப்பா பத்தும் நிசங்கா செஞ்சுரி அடிச்சிருவாரு, அதே மாதிரி மேட்சே வின் பண்ணி கொடுத்துருவாரு அப்படின்னு தான் அவளை எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அப்பதான் 19வது ஓவர்ல என்ன ஆச்சு அப்படின்னா, ஹென்றி வந்து பவுலிங் போட்டாருங்க. அவரோட பால்ல 6 அடிக்க போறேன் அப்படின்னு பத்தும் நிசங்கா வேற லெவல் ஷாட் ஆடினாரு. ஆனா அந்த பாலை நான் பறந்து போய் பிடிப்பேன்னு பவுண்டரி லைன்ல நின்று ராபின்சன் வேற லெவல் கேட்சை வந்து பிடிச்சிட்டாருங்க. அந்த ஒரு கேட்ச் தான் அப்படியே மேட்சை வந்து மாத்திருச்சு. அதுக்கப்புறம் sri lanka வுக்கு என்ன ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு அப்படின்னா, கடைசி ஓவர்ல 14 ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அந்த சமயத்துல தீக்ஷனாவும் ஹசரங்காவும் வந்து களத்துல வந்து இருந்தாங்க.
தீக்ஷனா நியாயப்படி என்ன பண்ணிருக்கணும், ஒரு சிங்கிள் எடுத்து கொடுத்து அவர் பாட்டுக்கு ஹசரங்காக்கு ஸ்ட்ரைக் கொடுத்திருந்தாரு அப்படின்னா இந்த மேட்சை வின் பண்ண வந்து சான்ஸ் இருந்திருக்கு. ஆனா தீக்ஷனா என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, நானும் பெரிய பெரிய ஷாட்லாம் ஆடுவேன்ப்பா அப்படின்னு சொல்லி ஸ்கூப் ஷாட் ஆட போய் அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் அடுத்து கொஞ்ச நேரத்திலே ஹசரங்காவும் வேற வழி இல்லாம ரன் அவுட் ஆயிட்டாரு. இதனால sri lankaனால இந்த மேட்ச்ல 20 ஓவர் முடிவுல 164 ரன் தாங்க எடுக்க முடிஞ்சுச்சு. இதனால இந்த மேட்சை நியூசிலாந்து 8 ரன் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க. ஆனா உண்மையிலே இந்த மேட்சை sri lanka ஈஸியா வின் பண்ண வேண்டிய மேட்ச். கடைசி நேரத்துல ஒரு சில தப்பு பண்ணனால இந்த மேட்சை தோக்குற நிலைமை ஆயிப்போச்சு. இனிமேல் வரப்போற மேட்ச்லயாவது sri lanka நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்களான்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.